அந்த ஈஸ்வரி பேஷண்டோட ரிப்போர்ட்டை நான் உங்ககிட்ட கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? ம், ஹாஃப் அன் அவர் ஆகுமா ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டு வர்றதுக்கு உங்களுக்கு? இல்ல எனக்கு புரியல. ஹாஃப் அன் அவர் அப்ப எப்படி என்னதான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க நீங்க? சும்மா இங்கேயும் அங்கேயும் போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
சார், அது வந்து இந்த ரிப்போர்ட் டாக்குமெண்ட் ரூம்ல இருந்தது சார். அங்கிருந்து எடுத்துட்டு வரதுக்கு தான் லேட் ஆயிட்டு. அது மட்டும் இல்லாம ஆதி சார் தான் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இருந்தாரு. எடுத்துட்டு போய் டாக்குமெண்ட் ரூம்ல வச்சுட்டு இருக்காரு சார். நான் அவரோட கேபின்ல தான் இருக்கும்னு பார்க்கலான்னு போனேன். அங்க போயிட்டு அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் ரூமுக்கு போயிட்டு அங்க தேடி எடுத்துட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிட்டு சார்.
என்ன கேள்வி கேட்டாலும் காரணத்தை ரெடியா வச்சுக்கிட்டு இருங்க, சரிங்களா? ம், ஓபி பேஷண்ட் எத்தனை பேர் இருக்காங்க?
ஓபி பேஷண்ட்லாம் முடிஞ்சாச்சு சார்.
ம், சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஷிஃப்ட் எல்லாம் வந்துட்டாங்களா?
இல்ல சார், நெக்ஸ்ட் ஷிஃப்ட் இன்னும் வரல.
என்ன சொல்றீங்க? நெக்ஸ்ட் ஷிஃப்ட் இன்னும் வரலையா? டைம் 5:30 ஆகுது. 6 ஓ கிளாக் வரணும்னு சொல்லியிருந்துச்சுல்ல?
ஆமா சார், பட் ஆனா ஏன் வரலன்னு தெரியல சார்.
சரி, டாக்குமெண்ட் கொடுத்துட்டு வெளியே பேஷண்ட் இருந்தாங்கன்னா வர சொல்லிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஓபி பேஷண்ட் இல்லைன்னு சொன்னா எமர்ஜென்சி கேசஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ, okay sir.
சரி, நீங்க போங்க. ஒரு நிமிஷம்.
ஐயோ, இவர் வேற ஒருத்தர் யார் மேலேயும் இருக்கிற கோவத்தெல்லாம் என் மேல காமிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்பதான் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு ஓடணும்னு இருக்கு.
சிஸ்டர்.
சார்.
டாக்குமெண்ட் கொடுக்கும் போது என்னென்னலாம் பிரிண்டா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன்?
பேஷண்டோட நம்பர், பேஷண்டோட டீட்டெயில்ஸ், பேஷண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம், இது எல்லாமே இருக்கணும் ஃப்ரண்ட் பேஜ்ல.
ம், இந்த டாக்குமெண்ட்ல எங்க இருக்கு? நான் கேட்டது ஈஸ்வரி பேஷண்டோட டாக்குமெண்ட் சொல்லி நீங்களே அசியூம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இல்ல எப்படி தெரிஞ்சிச்சு உங்களுக்கு?
சார், அது முன்னாடி ஈஸ்வரி அவங்க நேமும் அதோட நம்பரும் இருக்கும் சார். அதுதான் வச்சு எடுத்துட்டு வந்தேன்.
சரி, அப்ப ஃப்ரண்ட்ல அவங்களோட டீடைல்ஸ்லாம் எங்க? ம், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மிஸ்டேக்கை திரும்ப திரும்ப பண்ணாதீங்க. டாக்டர்ஸ் எல்லாமே 1008 டென்ஷன்ல இருப்பாங்க. நீங்க எடுத்துட்டு வந்து எம்டியா கொடுத்துட்டு போனீங்கன்னா யாரோட ரிப்போர்ட் என்ன ஏதுன்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆயிரும்னு சொல்லி எத்தனை வாட்டி சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ம், இப்போ ஒரே ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்தீங்க, ஐயா நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன், ஓகே. இது ரெண்டு மூணு ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து நான் மாத்தி மாத்தி ஏதாச்சும் கொலாப்ஸ் பண்ணியிருந்தா என்ன பண்றது? ம், செக் பண்ணி எடுத்துட்டு வாங்க. ஓகே, போங்க.
ஓகே சார். சும்மா ஏதோ நல்ல மூட்ல இருந்திருக்காரு, கிளிக்காம சாதாரணமா சொல்லிட்டு விட்டுட்டாருடப்பா சாமி. இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறது ஒரு ஒரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு இருக்கு.
ஹலோ சார், உள்ள வரலாமா? ரகு சார் உள்ள இருக்கீங்களா?
அடியே குட்டச்சி, வந்தன்னு வச்சுக்கோ. உள்ளவாடி.
நான் தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உள்ளவாடி குட்டச்சி.
ரகு, நான் தான் வந்திருக்கேன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? நான் தான் அண்ணன் வந்திருக்கேன்னு சொல்லவே இல்லையே.
ம், இவ குரல் எனக்கு தெரியவே தெரியாதுல்ல, அதனால இவ தான் வந்திருக்கான்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆளை பாரு ஆளை.
ஏன் கோவமா பேசுறீங்க? என்னாச்சு?
அது வேற ஒரு டென்ஷன். இங்க வா.
ஆ, வரமாட்டேன். நீங்க தான் டென்ஷன்ல இருக்கீங்களா? அப்புறம் என்ன, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நல்லா இருக்கா உங்களுக்கு உடம்பு? இப்ப மாத்திரை பாத்தீங்களா?
இங்க வா சொல்றேன்.
வரமாட்டேன்.
ஏன் வர மாட்ட?
ஏன்னா இது ஹாஸ்பிட்டல், அதான்.
ஹாஸ்பிட்டல்னா புருஷன் பக்கத்துல வந்து நின்னு பேசக்கூடாதா?
ஆ, வாங்க. நீங்க டாக்டர், டாக்டர் மாதிரி நடந்துக்கங்க.
அடி பாவி, டாக்டர்னா புருஷன்கிட்ட பேசக்கூடாதுன்னு எதனா ரூல்ஸ் இருக்கா என்ன?
ஆ, அப்படிலாம் எதுவும் இல்ல. ஆனா ஹாஸ்பிட்டல்ல இப்படி பேசக்கூடாதுல.
என்னுடைய கேபினுக்கு யாரும் வர மாட்டாங்க, நீங்க இங்க வாங்க.
ஆ.
இங்க பாருங்க, இங்க வாங்க. ஒரே வெக்கமா இருக்கே, என்னங்க உங்களுக்கு? என்னங்க?
ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போறேன்னு சொல்றதுக்கா வந்தீங்க?
ஆமா, ஏன் இப்படி என்ன மாதிரி பேசுறீங்க? அதான் சிரிப்பா இருக்கு.
சிரிப்பு வரும் டி குட்டச்சி, இங்க வா.
வேண்டாம், மணி ஏற்கனவே 2 மணி ஆயிட்டு. நான் வீட்டுக்கு போறேன். அவன் அத்தை வர தேடுவாங்க. காலையில வந்தது 9:30 மணிக்கு. இன்னும் சாப்பிட வர செய்யல, பசிக்குது.
ஷோ, நான் ஒருத்தன் உனக்கு சாப்பாடே அரேஞ்ச் பண்ணல. சாரிடி, நீ இங்க இருக்கன்றதே மறந்துட்டேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வருது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. இப்போ ஒரு 10 மினிட்ஸ்ல அரேஞ்ச் பண்ண சொல்றேன், எடுத்துட்டு வந்துருவாங்க. கேன்டீன்ல தான் இருக்கும், சரியா? இங்கேயே சாப்பிட்டு இருக்கோம்.
வேண்டாங்க, பிரியாக்கு ட்ரிப்ஸ் போடணுன்றதுனாலதான் இங்க இருந்தேன். நான் போறேன்.
அடி பாவி, நில்லுடி, புருஷனால கூப்பிடுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் போறேன் போறேன்னுவே, இப்போ கூட பேச மாட்டியா?
போறேன்.
என்ன நினைச்சு நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க சொல்லு. இங்க வரியா இல்ல நான் எந்தி வரவா?
வேண்டாம்.
அப்ப நீ வரமாட்ட அப்படிதானே? சரி, நானே வரேன்.
வாரேன்.
அவ்வளவு பயம் இருக்குல்ல, இங்க வா. என்ன நினைச்சு மேடம் சிரிச்சிட்டு இருக்கீங்க? அப்படி என்னாச்சு மேடத்துக்கு?
ஆ,
சரி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், இங்க வா.
என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இப்ப வருவியா மாட்டியா இல்ல நான் எந்தி வரணுமா?
இது வந்து வீடு இல்ல ஓடி பிடிச்சு விளையாடுறதுக்கு. ஹாஸ்பிட்டல். ஆமா, வெளியே பேஷண்ட்லாம் இருப்பாங்க. நேரம் வச்சுலா அடுத்த பேஷண்ட் பார்க்க வேண்டாமா?
பேஷண்ட்ல யாரும் இல்ல, ஓபி பேஷண்ட்லாம் முடிஞ்சிட்டு இங்க வாங்க மேடம்.
ஏன் இப்படி பாக்குறீங்க?
நீ பேசுறதே வித்தியாசமா இருக்குடி. பழைய அணு பேசுவாள் அந்த மாதிரி இருக்கு.
அது என்னது பழைய அணு புது அணு?
பழைய அணுனா நான் லவ் பண்ணும் போது, புது அணுனா கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு அப்புறம்.
ஏன்?
ஏன்னா லவ் பண்ணும் போது குழஞ்சு குழஞ்சு பேசுவீங்க. கல்யாணமாயி ஒரு மாசமும் அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வாடா போடா ரகு கொன்னுருவேன் மிதிச்சிருவேன் இல்ல அப்படின்லாம் வந்துச்சா. அதுதான் பழைய அணு காணாம போயிட்டான். இப்பதான் வந்திருக்கா, என்ன விஷயம் தெரியல. அதுவும் பாக்குறதுக்கு அழகாதான் இருக்கு.
ஆ, வாங்க. சும்மானே எதனா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க, நான் போகணும்.
நீங்க எதுக்கு இப்படி குழஞ்சு குழஞ்சு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் போகலாம்.
<laughs> அதுல ஒண்ணும் இல்ல, நான் போறேன்.
என்னமோ விஷயம் இருக்கு சொல்லு.
ஒண்ணும் இல்ல.
அப்ப சொல்ல மாட்டேன் என்கிட்ட, அப்படிதானே? என்கிட்ட மறைக்கிற அளவுக்கு ரகசியம் இருக்கு.
ரகசியம் இல்ல. அது அன்னைக்கு
என்னைக்கு சொல்லு?
ஃபர்ஸ்ட் வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது உங்க ரூமை சுத்தி காட்டுறேன்னு கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அப்போ உங்க ரூமுக்கு வரும்போது நீங்க முத்தம் கொடுத்தீங்களா?
அப்படியா?
என்னங்க அப்படியான்றீங்க, மறந்துட்டீங்களா?
சரி, அதுக்கு இப்ப நீங்க சிரிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
அதுக்கப்புறம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், அதுவும் நீங்க தனியா இருக்கும்போது அதான் அந்த ஞாபகம் வந்துச்சா, அதுதான் அப்படி பண்ணேன்.
ஓ, அப்ப மேடம் romance பண்றதுக்கு தான் வந்திருக்கீங்க அப்படிதானே?
சீ, அப்படிலாம் இல்ல.
நீ சொன்ன.
நான் அந்த ஞாபகம் வந்துச்சுன்னு தான் சொன்னேனே தவிர மத்தது எதுவும் சொல்லல.
சரி, எனக்கும் அந்த ஞாபகம் வந்துச்சு. இப்ப நானும் அந்த ஞாபகத்துல.
அச்சோ பாங்க.
நீங்க வாங்க, நீங்க தானேங்க ஞாபகப்படுத்துனீங்க.
சீ பாங்க.
ஷோ கடவுளே, குட்டுச்சி குட்டுச்சி குட்டுச்சி.
ஏங்க நான் ஹைட்டா தான் இருக்கேன், சும்மா சும்மா குட்டிச்சு குட்டிச்சுன்னு சொல்லாதீங்க.
ஆமா ஆமா மேடம் செம்மாயிட்டு.
ஆ போங்க.
அனு.
என்ன?
இல்ல.
என்ன?
அது வந்து
சீ வாங்க, நேரம் வந்துச்சுன்னா பாருங்க.
நான் எதுவுமே கேட்கவே இல்லடி.
ஆ நீங்க என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்படியா? என்ன கேப்ப சொல்லு?
ஆ அப்புறம் நான் சொல்லுவேன், நீங்க நான் அதை நினைக்கவே இல்லையன்னுவீங்க. அப்புறம் நீ கேட்டுட்டல, நீ நினைச்சல, அப்ப எனக்கு தானுவீங்க. கடைசியா நான் தான் மாட்டிப்பேன். எனக்கு உங்களுடைய பிளான் எல்லாமே தெரியும். இவ்வளவு நாள் உங்க கூட குடும்பம் நடத்திருக்கேன், இது கூட தெரியாம எப்படி இருப்பேன்?
பரவாயில்லையே, அனு விவரமா தான் பேசுறான்.
பாத்தீங்களாங்க, நீங்க வந்த உடனே அனு எப்படி எஸ்ஐ ஓடிட்டான்னு சொல்லி.
ஏ லூசே, பைத்தியம். ஏற்கனவே ரகுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, நான் போய் அவரை பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனதுல என்னடி தப்பு? இது எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ வந்து பார்க்க மாட்டே என்ன? அந்த மாதிரிதான்.
உடனே நீங்க உங்க அத்தை பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் உன் அத்தை பையனும் உன்ன மாதிரி இருப்பாங்களா, எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டு.
இப்ப எதுக்கு என்ன பத்தி ரகு பத்தி நீங்க பேசுறீங்க? நாங்க ஒண்ணும் அவ்வளவு மோசமானவங்களா இல்ல.
ஆமா ஆமா, சொன்னாங்க சொன்னாங்க.
ஏங்க?
என்னங்க இன்னொரு ஊசி வேணா போட சொல்லவா?
ஐயோ ஆளை விடுங்க. ஏற்கனவே டெமோ செக்ஷன் சொல்லிட்டு அதையே ஒன்னு போட்டு டெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு வலி உயிர் போயிட்டுங்க. அவ்வளவு வலி தெரியுமாங்க, தாங்கவே முடியல, செம்ம வலி. எனக்குலாம் எப்ப அந்த வலி முடியும்னு இருக்கும்னு இருந்துச்சு, அந்த அளவுக்கு வலிங்க.
ரொம்ப வலிச்சுட்டமா? ட்ரிப்ஸ் போடும் போதும் வலிச்சுதாமா?
ட்ரிப்ஸ் போடும்போது நார்மலா எப்படி வலி இருக்குமோ அந்த வலி தான் இருந்துச்சு. ஆனா அந்த டெமோன்னு சொன்னாங்களா ஏதோ சொன்னாங்களே, இப்போ வந்து முன்னாடியே வந்து நம்மளுக்கு எதனா பிரச்சனை ஆகுதுன்னா போட்டு பாப்பாங்களாம். அந்த மாதிரி டெமோ ஒண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு போட்டாங்க. அது கையில போட்டு குத்தி ஐயோ வலி தாங்கவே முடியலங்க.
இதுக்குதான் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்றேன், கேக்குறியா?
ஏங்க நான் வலிக்குதுன்னு சொல்றேன், நீங்க என்ன பார்த்து சிரிக்கிறீங்க?
அப்ப என்னங்க பண்ணணும் சிரிக்காம?
போங்க.
ஷோ கடவுளே, ட்ரிப்ஸ் போட்டதுக்கு அப்புறம் டாக்டர் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம், நானும் வரேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்க சொல்லவே மாட்டீங்க. ஏதாச்சும் ரிஸ்க்னா நீங்க அதை என்கிட்ட சொல்லாம அப்படியே மறைச்சிருவீங்க.
ரிஸ்கா? ரிஸ்க்னு எதனா சொல்லட்டும், மண்டே உடைச்சவன். ஆமா, நல்லா இருந்த உடம்ப நல்லா கெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடுறதுக்கு உனக்கு என்னடி வலிக்குது? இங்க பாரு, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, கூட்டிட்டு போயிட்டு என் அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துருவேன்.
இது என்ன புதுசா இருக்கு? எப்பவுமே எதனா பண்ணா உன் அம்மா வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போய் விடுவேன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுருவேன்னு சொல்றீங்க?
ஆமா, எனக்கும் பயப்பட மாட்டேங்கிற, உன் வீட்டுல இருக்கிற ஆட்களுக்கும் பயப்பட மாட்டேங்கிற, என் அம்மாக்கு மட்டும் தானே பயப்படுற. ஒரு ஆளுக்காச்சும் பயப்படுறியே, அந்த ஆளுகிட்ட சொல்லி விட்டுட்டு வந்தாதான் நீ சரிப்பட்டு வருவ. சரி சரி, பேக் பண்ணி அப்படியே கூட்டிட்டு போய் விடுற, அங்கே இருந்துக்கிறியா டெலிவரி வரைக்கும்?
ஏங்க இந்த மாதிரிலாம் விளையாட்டு கூட சொல்லாதீங்க. நான் உங்க கூட இருந்துக்கிறேன், கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்டுக்கிறேன். அத்தை கூட எல்லாம் இருக்கவே முடியாது. அத்தை ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு அதனாலே உடம்பு சரியாம போயிரும்.
எப்படி இப்படி எல்லாம் பேசுற? எங்க அம்மா பத்தி உனக்கு என்ன அவ்வளவு மோசமாவே தெரியுது?
பின்ன இல்லையா?
அடி பாவி, உங்க வீடு மட்டும் என்ன குறைச்சலா?
ம்,
என் அம்மா பத்தி மட்டும் பேசுறலடி, அப்ப எனக்கு வலிக்காதா? அதே மாதிரிதான் உன் அப்பான்னு சொன்ன உடனே மேடத்துக்கு ஊ வாமு.
இருங்க இருங்க, என் பையன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. என்னை வச்சு ஆளை வச்சு நீங்க மிரட்டுறீங்கல்ல, அதே மாதிரி நானும் ஒரு ஆளை வச்சு உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
அது யாரு?
அந்த ஆளுதான் என் பையன்.
ஆமா ஆமா, அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் உன் கூட சேரவே மாட்டான், பாத்துட்டே இரு. வயித்துல இருக்கிற வரைக்கும் தான் உன் கூட இருப்பான். வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லா அப்பா பேச்சு தான் கேட்பான். அப்பா செல்லமாவதான் வருவான்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் அப்பா செல்லமெல்லாம் வரமாட்டான், அம்மா செல்லமா தான் இருப்பான்.
பாப்போம் யார் செல்லமா இருக்கான்னு சொல்லி.
ஏங்க
என்னடி இல்ல என்னடி கேக்குறேன்? நான் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, பையன் பையன்னு சொல்லி என் மண்டியே கழுவிட்ட, கடைசியில என் வாயில இருந்தே பையன்னு சொல்ல வச்சுட்ட. இப்படி என்ன உனக்கு? பிறக்கும் போது பாரு, டக்குன்னு பொண்ணு பிறக்க போது அப்ப தெரியும் உனக்கு. அடியே, ஒருவேளை பொண்ணு பிறந்தா என்னடி பண்ணுவ?
நல்ல கேள்வி கேக்குறீங்களே, தூக்கிய போட்டுருவாங்க அதுக்குன்னு.
நீ செஞ்சாலும் செய்யக்கூடிய ஆள் தாண்டி.
நான் ஒன்னும் அவ்வளவு மோசமானவெல்லாம் இல்ல. ஆமா, எந்த குழந்தையா இருந்தாலும் என் குழந்தைதான். எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல, பையன் வேணும் பொண்ணு வேணும்னு. அந்த மாதிரி ஆசைப்பட்டுட்டு வரேன்னு வயித்துல இருக்கும்போது வெளியே வந்ததுக்கு அப்புறம் எந்த குழந்தையா இருந்தா என்ன, என் குழந்தைதான்.
இவ்வளவு தெளிவா பேசுனா சரிதான், அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை பண்ணிட்ட நிக்கவும் முடியாது, விரட்டவும் முடியாது.
வித்துருவீங்களா? நல்லாதான் பேசுறீங்களே பேச்சு.
சும்மா ஒரு வாயில இருந்து தவறி வந்துச்சுடி வார்த்தைய.
ஏங்க என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
சொல்லுங்க. அடி பாவி, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகி ஒரு குழந்தையே பிறக்க போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. இப்ப வந்து இந்த கேள்வி கேக்குறிய, ஆள் எப்படி? இல்ல எத்தனை வாட்டி தான் இந்த கேள்வி கேட்படி? எப்ப பாரு பிடிக்குமா பிடிக்குமானா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது உன்னை. போதுமா?
ஏங்க பிடிக்காதா?
சும்மா சொன்னடி லூசே.
அப்ப குழந்தை வந்ததுக்கு அப்புறம் என்ன பிடிக்குமா இல்ல பாப்பா பிடிக்குமா?
இதுல என்ன சந்தேகம்?
என்னதான் பிடிக்குமா?
நான் சொல்றதுக்கு முன்னாடி நீயே சொல்லக்கூடாது என்ன? சேச்சா, என் குழந்தையதும் பிடிக்கும்.
சி போங்க தூரம். ஆமா, ஆளையும் மூஞ்சியும் பாரு, நல்லா வந்துட்டாரு ஆளு. என்ன பிடிக்காதா என்ன? அப்ப என்ன பிடிக்காது அப்படித்தானே?
என் குட்டி தங்கமே, முதல்ல உன்னதான் பிடிக்கும். போதுமா?
உண்மையாங்க சொல்றீங்க?
பொய் தான் சொன்னேன்.
போங்க, ஆளை பாருங்க.
செல்லம், உன்னை தண்டி பிடிக்கும். போதுமா?
நான் நம்ப மாட்டேன், சும்மா சும்மா இப்படி போய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
உண்மையாவே என் குட்டி தங்கத்தை தான் பிடிக்கும். போதுமா? சிரிப்ப பாரு, விளையாட்டு புத்திடி உனக்கு இன்னும் மாறவே இல்லை.
உள்ள வரலாமா? என்ன புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க போல. ரூம்குள்ள உட்காந்து ஒரே romance சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கு வெளியே, செல்லம் வெள்ளம்னு.
அவ்வளவு சத்தமாவா கேட்டுச்சு?
ஆமா ஆமா, அவ்வளவு சத்தமா தான் கேட்டுச்சு. என்ன பிடிக்குமா, யார பிடிக்கும், செல்லம் வெள்ளம்.
சோ
<laughs> திரும்பி இந்த சைடு உட்காரலாம் முத்துமாரி, பிரச்சனை இல்லை.
ரேஸ்மா, அது கிண்டல் பண்ணாத.
சரிங்க, கிண்டல் பண்ணலங்க. ட்ரிப்ஸ் போட்டு உனக்கு 10 மினிட்ஸ் ஆயிட்டு தானே?
ம், ஆமா, முடிஞ்சிட்டு டிப்ஸ் போட்டு. வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணு. முத்துமாரி, நீங்க என்னுடைய கேபின் தெரியும்ல, என்னுடைய கேபினுக்கு மட்டும் வாங்க. கொஞ்சம் இவளுடைய ஃபைல்ஸ் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
என்னாச்சு? ஏதான பிரச்சனையா? அத தனியா கூப்பிடுறியா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இப்போ உனக்கு ட்ரிப்ஸ் போட்டிருக்குல்ல, உடனே உன்னை நடந்து அங்க வர சொல்ல முடியாது, அதனாலதான். ஓகேவா? கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கும். இப்ப அடுத்து ரெஸ்ட் எடு. முத்துமாரி, நீங்க என்னுடைய கேபினுக்கு மட்டும் வாங்க.
ஆ சரி, ஓகே.
ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு வாங்க. நான் ரகுவோட கேபின் போக வேண்டியது இருக்கு. அங்க போயிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அவன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் சிஸ்டர் இங்க அனுப்புறேன், அதுக்கப்புறம் நீங்க வாங்க.
ம், சரி, ஓகே.
ஓய் மேடம், எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ஏதாச்சும் பண்ணுதா உடம்புக்கு?
இல்ல, எதுவுமே பண்ணல, நார்மலா தான் இருக்கு. தலை சுத்தல் கூட இல்ல, எதுவுமே பண்ணல.
ம், சரி, ஓகே. ஒருத்தவங்களுக்கு தலை சுத்தம் எந்தனாவே, அதனாலதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்றேன், சரிங்களா? பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எதனா ப்ராப்ளம் இது இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க.
ஆ சரி, ஓகே.
இன்னொரு விஷயம் முத்துமாரி. சரி, ஓகே, நான் கேபினுக்கு வாங்க, அங்க பேசிக்கலாம்.
ம், சரி, ஓகே.
லூசே, இனிமேயாச்சும் கரெக்டா சாப்பிடு, சரியா? விளையாடாத இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம், ஓகே?
அதெல்லாம் கரெக்டா சாப்பிட்டுருவேன் இனிமே.
ம், சரி.
சரி, உனக்கு செக்கப் எப்ப வர சொன்னாங்க?
தேர்ட் மந்த் தான் வர சொன்னாங்க, இந்த மாசம் தான்.
ஆ, இந்த மாசம் தான் குழஞ்சு குழஞ்சு பேசுறீங்களே மேடம். செக்கப்க்கு எப்ப வர போறீங்க?
வருவேன், இந்த வாரத்துல வருவேன், இல்ல அடுத்த வாரத்துல வருவேன். இன்னும் தேர்ட் மாசம் தான் முடியலலா.
சரிங்க மேடம். சரி இரு, நான் சாப்பாடு மட்டும் அரேஞ்ச் பண்றேன், சாப்பிட்டுட்டு போ, சரியா?
வேண்டாங்க, ஏற்கனவே நேரமாச்சு. நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொன்னதுக்கே அத்தை இப்படி வேத வேதமா சமைச்சு எடுத்துட்டு போறியா உன் புருஷனுக்கு மட்டும், நான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இப்ப லேட்டா வர போறேன்னா அதுக்கப்புறம் எதனா சொல்லுவாங்க. நான் இப்பவுமே போறேங்க.
ரோஷன் வேற இருக்கான்ல லூசே, எப்படி கூட்டிட்டு போவ குழந்தைய?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு போயிருவேன்.
ஹனு.
என்ன?
எனக்கு உடம்பு சரியில்லைல்ல.
உங்களுக்கு? ஆமா.
அதுக்கு மெடிசன் ஒண்ணு தேவைப்படுது, கொடுத்துட்டு போறியா?
ஆ, தருவாங்க. ரெண்டு அடி கன்னத்துல வேணா தரேன். வீட்டுக்கு வாங்க, தரேன். இங்கெல்லாம் முடியாது.
<laughs> சரி சரி, சாப்பாடு அரேஞ்ச் பண்றேன்னு சொன்னா நீ தான் சாப்பிடவே மாட்டேங்கிற. சரி ஓகே, பார்த்து போயிருவியா? ரோஷனையும் கூட்டிட்டு போனோம்ல.
அது பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு போயிருவேன்.
ம் சரி. டிரைவர் கீழே இருக்காரா இல்ல எப்படி போவ? நான் கூட்டிட்டு போய் விட்டு வரவா?
வேண்டாங்க, நீங்க சாப்பிட்டு மாத்திரை போட்டு டைம் கிடைச்சா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஆ.
அப்படியாங்க, சரிங்க.
ஏங்க, சொல்லுங்க, கிண்டல் பண்ணாதீங்க.
<laughs> சரி சரி, சொல்லு.
டைம் கிடைக்காது, ரெஸ்ட் எடுத்துட்டு மாத்திரை போடுங்க. நீங்க ஈவினிங் வந்துருவீங்க தானே?
ம் ஆமா, 6 o'clock வந்துருவேன், பிரச்சனை இல்ல. ரேஷ்மா 10 o'clock தான் வருவா.
ம், சரிங்க. நான் போவா?
வேண்டாம், இங்கே இரு.
ஆ?
அப்புறம் என்ன கேள்வி? போடி, சும்மா இருக்கிறவனையும் வந்து எதையாச்சும் பேசிக்கிட்டு. அனு போகணுமா?
போக வேண்டாம், இங்கேயே பிடிச்சி வச்சுக்கோ பொண்டாட்டிய.
ஐயோ ரேஷ்மாக்கா, நான் பாரேன்.
ஏய் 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 நில்லு. இல்ல என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஹாஸ்பிட்டலா இல்ல ரொமான்டிக் தியேட்டராடா? ஒரே காதல் படமா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
உனக்கு என்னடி பிரச்சனை? ஒரு 2 நிமிஷம் தனியா விடுறியா எங்களை? கொஞ்சம் கொஞ்சம் அறிவு இருக்கா இல்லையாடி? நாங்க தான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம்னா வந்து பேன் நிக்கிற.
ஓவரா பேசாத சரியா, அடி வெளுத்துருவேன்.
கேட்காம கொள்ளாம உள்ள வந்துட்டு என்ன அடிப்பங்கிறியா? நீயும் ஆதி கூட சேர்ந்துட்டியா என்ன? அவன் தான் இப்படி கேட்காம கொள்ளாம உள்ள வந்து நின்னுட்டு இருப்பான்.
நான் வெளியே நின்னு கூப்பிட்டேன், காது கேட்டாதானே சாருக்கு. போறியா இருக்கியா போறியா இருக்கியான்னு ஒரே romance படமா ஓட்டிக்கிட்டு இருந்தா அங்க ஒரு romance படம் ஓடுது, இங்க வந்தா இங்க ஒரு romance படம் ஓடுது. என்னடா?
அங்க ஓடுதா? யாருக்கு ஓடுது? ஹாஸ்பிட்டல்லையா? யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்களே.
ஆமா, யாரும் பண்ண மாட்டாங்க. உன்னை விட்டா வேற யார் பண்ணுவா அதெல்லாம்?
என்னடி?
வேற யார் பண்ணுவா? உன் கூட சேர்ந்த ஒரு குட்டி சாத்தான் சுத்திக்கிட்டு இருக்கே நம்ம குடும்பத்துல.
பிரியா?
அந்த குட்டி சாத்தான் தான். ரெண்டுத்துக்கும் ஒரே புத்தி தான்.
அவளுக்கு ட்ரிப்ஸ் போட்டாச்சா? வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா டெமோ செக்ஷன் பண்ணும்போது ரொம்ப வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டாச்சு, பிரச்சனை இல்லை. முத்துமாரியை தான் என்னுடைய கேபினுக்கு வர சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஃபைல் டிஸ்கஷன் இருக்கு.
என்ன டிஸ்கஸ் பண்ணணும்? நம்ம எப்பவுமே ட்ரிப்ஸ் போடும்போது நார்மலா அதுக்கு முன்னாடி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ட்ரிப்ஸ் போட்டு அனுப்பிட்டுருவோம்ல.
ஆமா கரெக்ட் தான். பட் ஆனால் இவளுக்கு ரொம்ப காம்ப்ளிகேஷன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் அவளை வச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவளுக்கும் கொஞ்சம் ஹார்ட்டிங்காக இருக்கும் இல்லையா. நம்ம முத்துமாரி கிட்ட சொல்லி அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அவருக்கான ஃபுட்டெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ண சொல்லணும் அவளை. அதனாலதான் இவர்கிட்ட சொல்லலாம் தனியா அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்கேன்.
என்னாச்சு காம்ப்ளிகேஷன்னா?
மேக்சிமம் இந்த பிளட் மூலியமா தான் பேபிக்கு தேவையான ஃபுட்டுலேருந்து ஆக்சிஜன்லேருந்து எல்லாமே பேபிக்கு தேவைப்படும். பட் ஆனால் அந்த பிளட் லெவலே கம்மியாக இருக்கிறதுனால பேபி வந்து பர்த் டைம் வந்து 7 மந்த்ஸ்லேயே வர்றதுக்கும் ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதனால தான். இன்னொன்று வந்து இவளுக்கு வந்து 7.5 இருக்குது. மேக்ஸிமம் வந்து 12 to அப்படி இல்லைன்னா 11 to 12 இல்லைன்னா 13 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். அது கம்மி ஆகும், 1 or 2 அந்த மாதிரி கம்மியாகுமே தவிர ரொம்ப லோவாகாது. இவளுக்கு 7 கீழே வந்திருக்கிறதுனால பேபி வெயிட் லாஸும் இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும் இல்லையா?
கரெக்ட் தான். முத்துமாரி கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஃபுட் டயட்லாம். சரி ஓகே, அவர் வரட்டும், நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, அவங்க கதை இருக்கட்டும், உன் கதை என்ன? நீ என்ன காதல் ட்ரெயின் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? எந்த சைடு திரும்பினாலும் ஒரே காதல் படமா தான் இருக்கு. இது ஹாஸ்பிட்டல்லா இல்ல காதல் படம் ஓட்டுற தேட்டரா?
ஏ கொஞ்ச நேரம் ரொமான்டிக் சீன் ஓட்டினண்டி, அது ஒரு தப்பா? அதுவும் இல்லாம பாக்குறவங்க ரொம்ப ஹாஸ்பிட்டல் சீனா வைக்கிறீங்க, தலை வலிக்குது பார்க்க முடியலன்னு சொல்றாங்க. அதான் சின்ன சின்ன அப்படி ரொமான்டிக் ஏற்படுத்தலாமேன்னு வந்தேன், அதுக்குள்ள நீ முடிச்சு விட்டுட்ட.
அதுக்கு நீ வீட்ல இருந்து என்ன வேணா பண்ணு, ஹாஸ்பிட்டல்ல இருந்து பண்ணாத, சரியா?
அதுக்கு தான் ட்ரை பண்றேன், எங்க நடக்க மாட்டேங்குதே.
முதல்ல வேகன்சி எடு. வேகன்சி எடுத்ததுக்கு அப்புறம் நீ வீட்லயே கூட இருந்துக்கோ, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை.
வேகன்சி இருந்தோடனே ஞாபகம் வருது, அட்மின் சைட்ல இருந்து ரெண்டு இன்டர்வியூக்காக ரெண்டு பொண்ணுங்க வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்களே, என்னாச்சு அந்த இன்டர்வியூ?
ஒரு பொண்ணு செலக்ட் ஆயிருக்கா, இன்னொரு பொண்ணோட சேலரி எக்ஸ்பெக்டேஷன் ஹையா இருக்கு. இத்தனைக்கும் ஜூனியர் தான். அந்த பொண்ணு 25 இல்லைன்னா 28க்குள்ள எதிர்பார்க்கறா. அதனால பிரச்சனை இல்லை, அதை நம்ம காம்பன்சேட் பண்ணிடலாம். இன்னொரு பொண்ணு வந்து 35 to 40 கேட்குறா.
ஜூனியர் 35 to 40-ஆ?
ஆமா, அதுவும் இல்லாம இப்பதான் ஃப்ரெஷர்ஸ். ஸோ வந்து நம்ம 30 வேணா ப்ரிஃபர் பண்ணலாமே தவிர 35 to 40லாம் நம்மளால ப்ரிஃபர் பண்ண முடியாது. ஆக்சுவலாக நம்ம சீனியருக்கே 50 to 60 70 அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் 5 இயர்ஸ் சீனியருக்கே. இவங்க இப்போ தான் ஃப்ரெஷர்ஸ், இன்னும் எந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. இவ்வளோ ப்ரிஃபர் பண்ணுறதுனால கொஞ்சம் அட்மின் சைட்லேருந்து யோசிக்கிறாங்க. நம்ம ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி செட் பண்ணிட்டு பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
I think அந்த பொண்ணு வேண்டாம்னு நினைக்கிறேன். இவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்டேஷன் நம்மளால வந்து காம்பன்சேட் பண்ண முடியாது. இன்னொரு பொண்ணை வேணா எடுத்துக்கலாம். 30,000க்கு பேசிக் சேலரி ஃபிக்ஸ் பண்ணிடு.
நானும் இதான் நினைச்சேன், அட்மின் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு. 30,000 பேசிக் சேலரி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வேணா 30,000க்கு பேச சொல்லுவோம். அவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னா ஜாயின் பண்ண சொல்லலாம், இல்ல அப்படின்னா வேண்டாம்னு சொல்லிடுவோம். என்ன சொல்ற?
ஆமா, இதுதான் கரெக்டா இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், அது வந்து
என்னாச்சுடா சொல்லு.
என்னன்னா ஜெனிஃபர் விஷயம்தான்.
சொல்லு, ஜெனிஃபருக்கு என்ன?
இல்ல, அவங்க மாமியார் மதர் இன்லா இங்க தானே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் விஷயம் ஃபுல்லா வந்து நம்ம தான் ஃப்ரீயா பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கான எந்த ரெஸ்பான்ஸும் அவங்க சைட்ல இருந்து இல்ல. என்ன பண்ணலான்னு தெரியல. அதான் அதுக்கு என்ன முடிவெடுத்துக்கலாம்னு சொல்லி கேட்கலான்னு.
அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க தான் ட்ரீட்மெண்ட் வேணும்னா வந்து இங்க என்ன இருக்கணும். எத்தனையோ பேர் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. பட் ஆனா தெரிஞ்சவங்க அவ்வளவு நாள் இங்க ஒர்க் பண்ணிருக்கா, அவ ப்ரிஃபர் பண்ணான்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டோம். அவங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணலனாலும் என்ன பண்ண முடியும் சொல்லு?
இன்னொரு விஷயம் ஜெனிஃபர் என்னதான் இருந்தாலும் அவங்க ஹஸ்பண்ட் இல்லையா, நம்ம அந்த கேஸை வாபஸ் வாங்கினா அவளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
சொல்லு.
வார்னிங் மாதிரி பண்ணிட்டு வாபஸ் வாங்கிக்கலாமா?
இங்க பாரு ரகு, நான் ஆல்ரெடி சொன்னதுதான். இந்த மாதிரி இஷ்யூ வந்து எப்படி சொல்றது, ரிப்பீட்டட் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கணும். இங்க வந்து யாருன்னா பிரச்சனை பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க. ஐ மீன் வந்து எப்படி சொல்றேன்னா ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு தெரியணும். நம்ம வந்து இந்த மாதிரி சிம்பிளா தெரிஞ்சவங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே பாவபட்சம் பார்க்க முடியாது ரகு. ப்ரொஃபஷன்னா ப்ரொஃபஷனலாக தான் இருக்கணும்.
கரெக்ட் தான். பட் இருந்தாலும் இவளுக்காண்டி இந்த ஒரு வாட்டி மட்டும் பார்க்கலாமே. இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணிருக்கா, எந்த ஹெல்ப்பும் கேட்கல, அவளா வாய் திறந்து எவ்வளோ சஃபர் ஆகுவாங்கன்னு தெரியும். அதுவும் இல்லாம அவனுக்கு வேலை வேற போயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது பிளாக் மார்க்கா விழுந்துட்டுன்னா அதுக்கப்புறம் அந்த வேலை நிரந்தரமா போயிரும். அவளுக்காண்டி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? நம்ம சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்றோம், பிரியாக்கு இந்த மாதிரி நிலைமை ஆச்சு அப்படின்னா நம்ம அப்படியே விட்டுருவோமா என்ன? ம், அவளையும் நம்ம கூட பிறந்தவள தானே நினைக்கிறோம். ஹெல்ப் பண்றதுல தப்பு இல்லையே.
ம், சரி ஓகே. கேசஸ்லாம் எதுவும் தர வேண்டாம். வார்னிங் மட்டும் வேணா பண்ணிட்டு எழுதி வாங்கிட்டு விட்டுற சொல்லு. பட் ஆனால் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கண்டிப்பாக நடந்துச்சுன்னா நான் சிவியராக ஆக்ஷன் எடுப்பேன் சொல்லிட்டேன்.
ம், சரி ஓகே. நம்ம அவகிட்ட முதல்ல இன்ஃபார்ம் பண்ணுவோம்.